Ready, okay.
aanmegam channel நேயர்களுக்கு எனது அன்பின் மாலை வணக்கம். இன்றைய பதிவில் கடவுள் மனிதராக பிறப்பாரா, கடவுள் எப்படி வந்து நமக்கு உதவி பண்ணுவார், நாம் எப்படி எதனால் கோவிலுக்கு போகிறோம், இப்படின்னெல்லாம் பல பேருக்கு தெரியாமல் குழப்பமான ஒரு மனநிலையோடு திருக்கோவிலுக்குள் வந்து வணங்கி செல்கிறார்கள். சுவாமி கண்டிப்பாக ஆதர்ஷண சக்தி மூலமாக மனிதர்களுக்கு உதவி செய்வார். சுவாமி கண்டிப்பாக மனிதராக அவதாரம் எடுப்பார். அந்த வகையில் இன்றைக்கு பார்க்க போகிறது மாணிக்கவாசக சுவாமிகளை பற்றி. மாணிக்கவாசக சுவாமிகள் மதுரைக்கு அருகிலுள்ள மேலூர் என்ற ஊரில் பிறந்தவர். அரிமர்த்தன பாண்டிய மன்னரிடம் தலைமை அமைச்சராக பணியாற்றினார். மிகப்பெரிய புத்தி கூர்மையும் நுணுக்கமான அறிவும் கொண்ட மாணிக்க வாசகரை மன்னர் அழைத்து, நம்மளுடைய படையில் குதிரைகள் வந்து போதிய அளவில் இல்லை, நீ சென்று உடனே குதிரையை வாங்கிட்டு வா, கிழக்கு கடற் கடற்கரை சாலையில் நிறைய குதிரைகள் இருக்கிறதா, இதை போய் வாங்கிட்டு வாங்க அப்படின்னு சொல்லி இன்றைய மதிப்பீட்டில் ஒரு நாற்பது ஐம்பது கோடி ரூபாய் அளவுள்ள ஒரு பணத்தை கொடுத்து அனுப்புகிறாங்க. அவர் இந்த வழியாக வந்த உடனே பட்டுக்கோட்டை அறந்தாங்கி பக்கத்தில் ஆவுடையார் கோவில் என்ற என்ற இடம் வந்தவுடன் அவர் முழுவதுமான சிவ சிந்தனையில் உள்ள மனிதராக அவ அவதாரம் எடுத்த கடவுள் அவருடைய சிந்தனை பூராவையும் இங்கு நாம் ஒரு சிவாலயம் எழுப்ப வேண்டும் என்ற எண்ணத்திலே அவருடைய சிந்தனைகள் பூராவும் ஓடியது. உடனே மிகப்பெரிய ஒரு சிவாலயத்தை அறந்தாங்கிக்கு அருகில் உள்ள ஆவுடையார் கோவில் என்ற இடத்தில் சிவாலயத்தை கட்டி கொண்டிருந்தார். என்ன குதிரை வாங்க போன மனுஷால இன்னைக்கு இன்னமும் காணும், உடனே தேடி கண்டுபிடிச்சி இழுத்துட்டு வா அவரை அப்படின்னு சொல்லி மன்னர் ஆர்டர் பண்ணிட்டாரு. உடனே பல பேர் வந்து தேடி பார்த்து மாணிக்க வாசகரை அழைத்து செல்லும் பொழுது இறைவனுடைய சக்தியால் பல நூற்றுக்கணக்கான நரிகள் அந்த இடத்துல கொண்டாந்து நிப்பாட்டினவுடனே அது பூராவும் மன்னருக்கு முன்பு குதிரையாக காட்சியளித்து கொண்டு போய் குதிரையினுடைய லாயத்தில் கொண்டு போய் அடைத்து விட்டார்கள். சரி, ரைட், ஓகே, ரொம்ப சந்தோஷம், இவ்வளோ குதிரைகளை நீ வாங்கிட்டு வந்துட்ட அப்படின்னு மன்னர் சொல்லிட்டாரு. திடீரென்று அந்த குதிரைகள் பூராவும் திரும்பவும் நரிகளாக மாறி நடு இரவில் ஓலமிட ஆரம்பித்த ஆரம்பித்து விட்டன. இதை அறிந்த மன்னர் கடும் கோபமுற்று உடனே மாணிக்க வாசகரை பிடித்து வைகை ஆற்றில் உள்ள சுடு மணலில் நிறுத்துங்கள் என்று மறு ஆர்டர் பண்ணிட்டாரு. அதன்படியே காவலர்களும் அழைத்து சென்று காவே வைகை ஆற்றில் சுடு மணலில் நிறுத்தினர். இதை பார்த்த கடவுள் உடனே வைகை ஆறே பெருக்கெடுத்து வெள்ள பெருக்கெடுத்து ஓடி ஊரு பூராவும் வெள்ளம் வந்து ஒரே ஊரே அரிச்சுக்கிட்டு வெள்ளம் போகிற அளவுக்கு வந்துட்டு உடனே அரிமர்த்தன பாண்டியன், ஆஹா, மாணிக்க வாசகர் சாதாரண மனிதர் அல்ல, மாணிக்க வாசகர் இறைவன் என்று நினைத்து மாணிக்க வாசகரை அப்புறப்படுத்திவிட்டு வீட்டுக்கு ஒருவராக மண் கூடையை சுமர்ந்து அந்த காவேரி ஆற்றில் உள்ள வெள்ளத்தை அடைத்தார்கள். அதாவது இந்த இடத்துல பார்த்தோம்னா மாணிக்க வாசகர் ஒரு இறைவன், அவர் மனிதராக அவதாரம் எடுத்து இப்பூ உலகிற்கு வந்து பல இன்னல்களை பட்டு வாழ்ந்து காட்டிய இறைவன். அந்த மாணிக்க வாசகரால் இயற்றப்பட்டதுதான் திருவாசகம். இன்று நாம் படிக்கிற திருவாசகம் எட்டாம் திருமுறை ஓம் நம சிவாய என்று ஆரம்பிக்கக்கூடிய திருவாசகம் பூராவும் மாணிக்க வாசகரால் எழுதப்பட்டது. இறைவன் இறைவன் நேரில் அமர்ந்து சொல்ல மாணிக்க வாசகர் எழுதியதுதான் சிதம்பரத்தில் உள்ள தில்லை காளி கோவிலுக்கு அருகில் உள்ள மாணிக்க வாசகர் கோவில் என்று ஒன்று உள்ளது. அந்த இடத்தில் இறைவனே நேரில் காட்சியளித்து, இறைவனுக்கே இறைவன் காட்சியளித்து அந்த திருவாசகத்தை எழுதினார்கள். திருவாசகத்தை வந்து இத்தாலி நாட்டிலிருந்து வந்திருந்த ஒரு கிறிஸ்தவ பாதிரியார் தமிழை படித்துட்டு வீரமாமுனிவர் என்று தன்னுடைய பெயரை மாற்றி இந்த திருவாசகத்தை இத்தாலி மொழியில் மொழிபெயர்த்தார். திருவாசகம் என்பது அறிவியலும் ஆன்மீகமும் இணைந்த நூல். ஆக இறைவன் கண்டிப்பாக மனிதர்களாக பிறப்பார். அப்படி பிறந்தவர்கள் தான் நம் நாட்டிலும் வெளிநாட்டிலும் வாழ்ந்த யோகிகள், ஞானிகள், தவசிகள், முனிவர்கள், சித்தர்கள் போன்றவர்கள் எல்லாருமே அந்த அறுபத்து மூன்று நாயன்மார்களும் இறைவனுடைய மறு அவதாரம் தான். ஆக இறைவன் என்பவர் மனிதராக பிறப்பார். நமக்கு வந்து எந்த சந்தேகமும் வேண்டியது கிடையாது. இறைவன் ஆதர்ஷண சக்தியாக மக்களுக்கு உதவி செய்வார். இதையெல்லாம் நம்ம நம்புவோம், திருக்கோவில்களுக்கு செல்வோம், இறைவனை வணங்குவோம், வாழ்வில் வெற்றி பெறுவோம். நன்றி, வணக்கம். இதை பார்க்குறவங்க ஒரு லைக் ஷேர் கொடுக்கணும். நன்றி.